குட் மார்னிங் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்று ஏகாதசி விரதம். இன்று ஏகாதசி விரதம், அதாவது நமது தமிழ் வருட பிறப்பு சித்திரை மாதத்திலே வருகின்ற முதல் ஏகாதசி விரதம். ஏகாதசி விரதங்கிறது அவ்வளவு ஒரு சிறப்பு வாய்ந்த ஒரு விரதம், பெருமாளுக்குரிய வந்த ஒரு விரதம். அதனால் இன்று நீங்கள் ஏகாதசி விரதம் இருந்தீங்கன்னா அவ்வளோ ஒரு சிறப்பு. திருவேங்கடமுடையான் ஏழுமலையான் சர்வ ஏகாதசின்னு பஞ்சாங்கத்தில் போட்டிருக்கு. அதனால் இந்த மாதத்தின் முதல் இது வியாழக்கிழமை வருகின்றது, குரு பகவானுக்குரிய ஒரு நாள். அதே மாதிரி லக்ஷ்மி குபேர பூஜையும் நாம் செய்வோம். அதனால் நாம் குபேர பெருமாளிடம் இன்றும் அந்த வட்டியை தான் கட்டிக்கிட்டு இருக்கிறாராம் ஏழுமலையான் திருமணத்திற்கு வாங்கினதை. அதனால் இன்று அந்த திருவேங்கடமுடையானின் ஏகாதசி விரதத்தை நாம் எடுத்துக்கொள்வோம். அதை விட நமக்கு ஒரு முக்கியமான மனதில் ரொம்ப ஒவ்வொரு இந்தியர்களுமே மனவேதனைப்படுகின்ற ஒரு நிகழ்ச்சி பகல்காம் நிகழ்ச்சி. ஒரு தீவிரவாதிகள் குறைந்தது ஒரு 28 பேரை சுட்டு கொன்றதா செய்திகள் இதாகி அத்தனை பேரினோட மனதிலையுமே ரொம்ப ரொம்ப வேதனையாக இருக்குது. அதே மாதிரி நம்ம அதை அவர்கள் அவர்கள் பிரிவினையை உருவாக்குற மாதிரி அவங்க பேசியிருக்காங்க. அந்த மாதிரி ஒரு இனி ஒரு அப்படிப்பட்ட ஒரு செயல் நமது பாரத தேசத்தில் நடக்கக்கூடாது. இன்னொன்று, அவர்கள் அங்கு அவர்கள் நடராஜர் சிவகாமி தாயார் ஆன்மீக இயக்கத்தின் சார்பாக அங்கு நடந்த அனைவருக்கும் எங்களுடைய மனமார்ந்த இரங்கலை தெரிவித்து கொண்டு ஆன்மா சாந்தி அடையவனை மிக மிக வேதனை அடைகிறது. நடராஜர் சிவகாமி தாயார் இயக்கத்திற்காகவும் ஆன்மீக இயக்கமும் அதே நேரத்தில் உங்கள் NS VLOGS சார்பாகவும் ரொம்ப மிகுந்த வேதனை அடைகிறது, ஆழ்ந்த இரங்கல். ஓகேங்க. அதை நம்ம மனதில் அப்படியே ரொம்ப வேதனையாக டிவியிலேருந்து நிகழ்ச்சியெலாம் எல்லாம் ஓடிக்கிட்டே இருக்குது. ஸ்ரீதேவி பூதேவியை நெஞ்சில் தாங்கி கொண்டிருக்கும் இந்த ஏழுமலையான இன்று அந்த நாம் வியாழக்கிழமை வருகின்ற ஒரு குருவாரம் வருகின்ற குரு பகவானுக்குரிய நாள்லேயே வர்றது இன்னும் இன்னும் சிறப்பு.
நமக்கு வந்து வீட்டில் ஒரு சண்டை சச்சரவுலாம் நடந்ததுன்னா ஜோதிடரோ நாங்களே எல்லாமே சொல்கிறது பெருமாள் படத்தை தூங்கி எழுந்த உடனே பாருங்கள் அப்படிங்கிறது தான். அதனால் வந்து இந்த பெருமாள் இன்று ஏகாதசி விரதத்தை ஸ்ரீதேவி பூதேவி இவ்வளோ அழகாக அப்படி கண்ணை திறந்துக்கிட்டு இருக்கிறார் பாருங்கள். அவ்வளோ ஒரு அழகான இந்த நாம் லட்சுமி குபேர பூஜையும் செய்வோம் வியாழக்கிழமை வியாழக்கிழமை. அதனால் இந்த வருடத்தின் முதல் ஏகாதசியை அமோகமாக நாம் வரவேற்று ஏழுமலையானை திருவேங்கடமுடையானை அந்த அந்த ஏகாதசி சர்வ ஏகாதசியை இன்று அதே மாதிரி புத்தக தினம்னு ஒன்று போட்டிருக்காங்க, சுப முகூர்த்த நாள்னு. ஏழுமலையான் ஏகாதசி விரதத்தை பற்றி நாம் என்ன சொல்ல, அவ்வளவு ஒரு மகிமை வாய்ந்தது. ஒரு ராஜா வந்து ஏகாதசி விரதம் இருக்கிறாரு. அப்போது ஒரு முனிவர் வந்து போய் எனக்கு நீங்கள் அவர் விரதத்தை முடித்து அந்த துளசி தீர்த்தத்தை அவர் உட்கொள்கிறாரு. நீங்கள் அப்படி செய்யக்கூடாது, முதல்ல எனக்கு கொடுக்காம நீங்கள் எப்படி செய்தீர்கள் என்று அவர் சொன்னார். அதனால் அவரை வந்து ஏகாதசி விரதத்தினோட இதை வந்து இவர் வந்து ஒரு சிரமத்திற்குள்ளாயினார் இந்த முனிவர். உடனே ஏழுமலையான்ட்ட முறையிடுறாரு. அப்போ தான் அவர் சொன்னார், ஏகாதசி விரதத்தை நீ கெடுக்கக்கூடாது, ஆகையினால் அவரிடமே போய் நீ மன்னிப்பு கேள் என்று சொல்கிறார் ஏழுமலையான். அப்பாடியே அதனால் ஏகாதசி விரதத்தின் மகிமையை நாம் கெடுக்கக்கூடாது. அதனால் மீண்டும் அந்த அரசரிடம் சென்று அவரிடம் மன்னிப்பு கோரினார். அதனால் அவர் வந்து மன்னிப்பு கொடுத்து அந்த கஷ்டத்தை நீக்கினார் அந்த முனிவருக்கு. அதனால் ஏகாதசி விரதம் இருப்பவர்களை அவர்கள் துளசி தீர்த்தத்தை குடித்துட்டு இவருக்கு உபசாரணை பண்ணதுனால அவருக்கு கோபம் வந்துடுச்சு. அதனால் ஏகாதசி விரதம்ங்கிறது அவ்வளோ ஒரு சிறப்பு வாய்ந்த ஒரு விரதம், ஏழுமலையானுடைய விரதம். லக்ஷ்மி குபேர பூஜை செய்வோம் நம்ம இன்றைக்கி. ஒவ்வொரு வியாழக்கிழமையுமே வியாழக்கிழமையே வர்றதுனால ரொம்ப ரொம்ப ஒரு சிறப்பு வாய்ந்த ஒரு இது. கோவிந்த் நாராயணம் பஜே நாராயணம் நாராயணம் பஜே நாராயணம். ஓம் நமோ நாராயணாய நமோ நமக. ஓம் நமோ நாராயணாய நமோ. கோவிந்தா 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 நாராயணா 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 ஹரி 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 என்கின்ற நாமத்தை. அது இல்லாத நாம் இப்போ வந்து அக்ஷய திருதியினோட சிறப்பு நிகழ்ச்சியாகவும் இது பண்ணிகிட்ருக்குறோம். அதனால் அக்ஷய திருதி நாம் அன்று 1 கிலோ உப்பு வாங்கினா போதுமானது. மங்களகரமாக மகாலட்சுமியின் அம்சத்தினுடைய இதனால் இந்த திருவேங்கடமுடையான ஏகாதசி என்று காலையில் தரிசனம் செய்வதினால் மிக மிக நம்மளுடைய கஷ்டங்கள் தீரும். கோவிந்தா கோவிந்தா என்கின்ற நாமத்தோடு நாராயணம் பஜே நாராயணம் நாராயணம் பஜே நாராயணம் நாராயணம் பஜே நாராயணம் நாராயணம் பஜே நாராயணம். ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். என்னால் முடிந்த ஆன்மீக தகவல் தரேன், நல்ல தகவலை தரேன். என்னோடய ஷார்ட்ஸ் வீடியோ பார்க்குற அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றி. இந்த கண்கொள்ளா காட்சியை வைகுண்ட, அதாவது சர்வ ஏகாதசியான இன்று வியாழக்கிழமையே நடக்கின்ற லக்ஷ்மி குபேர பூஜையுடன் இவரையும் தரிசித்து இந்த சர்வ ஏகாதசி விரதத்தையும், துவாதசி வந்துடுது 12 மணி 11:30 மணிக்கு மேலே, அதனால் அதிலும் நாம் செய்யலாம். துவாதசியும் பாராணை அதிலும் நாம் அந்த ஏகாதசி விரதத்தை செய்யலாம். அனைவருக்கும் ஏகாதசி விரத வாழ்த்துக்கள். கோவிந்தனின் நாமத்தை சொல்வோம். அவரை அழகான அப்படி பார்த்துக்கிட்டே இருக்கலாம் போல. இது வேற பெருமாள் படம். ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த வீடியோ.